இனிமேல் அந்த இந்தியனாகவும் திராவிடனாகவும் நான் இருக்க விருப்பப்படவில்லை என்கிற பகிரங்க அறிவிப்போடு நாங்கள் தமிழர்களாக இருக்க விரும்புகிறோம். நாங்கள் தமிழர்கள் தான். நீங்கள் எங்கள் ரத்த சுத்தியை சோதித்து பார்த்தாலும் நாங்கள் தமிழர்கள் தான். நீங்கள் எங்களை பாசிஸ்டுகள் என்று சொன்னாலும் நாங்கள் தமிழர்கள் தான். ஒருபோதும் எங்கள் இனம் மாறாது என்று சொல்ல வந்திருக்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், காக்கை குருவி எங்கள் ஜாதி, உலகில் இருப்பவரெல்லாம் என் அண்ணன் தம்பி என்று ஊர் ஊராய் பேசியவன். ஆனால் பக்கத்தில் என் தாய்மொழியிலிருந்து பிரிந்த கன்னடத்துக்காரனையும் தெலுங்கனையும் மலையாளியும் இனிமேல் என் இனமில்லை என்று சொல்வதற்கு அவர்களுக்கு நான் ஏன் வந்தேன்? ஆண்டாண்டு காலமாய் 1860க்கு பின்னால் நான் இந்தியன் என்று அடையாளப்படுத்தப்பட்டு, நான் இந்து என்று அடையாளப்படுத்தப்பட்டு, ஏறத்தாழ 100 ஆண்டுகள் 140 ஆண்டுகள் கழித்து நான் இந்தியனும் இல்லை என்று ஏன் அடையாளப்படுத்தப்பட்டு வந்தேன்? நண்பர்களே, எந்த இடத்தில் நாங்கள் அடி வாங்கினோமோ, எந்த இடத்தில் நாங்கள் ஓட ஓட விரட்டப்பட்டோமோ, அந்த இடத்திலிருந்துதான் இனிமேல் இந்த 140 ஆண்டு காலமாக இருந்த இந்தியன் என்ற பட்டமும் மொழி குடும்பத்தில் இருந்த திராவிடன் என்ற பட்டமும் எங்களுக்கு தேவையில்லை, தமிழன் என்ற பட்டத்தோடு வந்திருக்கிறோம் என்று சொன்னோம். நாங்கள் தமிழர்கள் என்று சொன்னபோது எங்கேயெல்லாம் எதிர்ப்பு வரும் என்று நம்பினோமோ, ஆனால் அங்கே இருந்தெல்லாம் எதிர்ப்பு வரவில்லை. உளமாற சொல்லுகிறோம், நான் பெரியார் வழியாக இருந்த அந்த மண்ணுக்கு வந்தேன். ஆனால் இந்த பெரியார் மண்ணிலிருந்துதான் இங்கிருக்கிற பெரியாருக்கு தான் முதலில் எங்களை கேள்வி கேட்டார்கள், நீங்கள் தமிழர்கள் என்று சொல்கிறீர்கள், அப்படி என்றால் மற்ற திராவிடர்களை என்ன சொல்வது என்று நான் சொன்னேன். அன்பிற்கினிய நண்பர்களே, நீங்கள் சொல்லுகிற பார்ப்பன எதிர்ப்பை, நீங்கள் சொல்லுகிற இந்தி எதிர்ப்பை, நீங்கள் சொல்லுகிற இந்தி எதிர்ப்பை உங்களிடம் மேலாக நாங்கள் அதில் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் திராவிடத்தில் எங்களுக்கு சிக்கல் இருக்கிறது. ஏன் திராவிடத்தில் சிக்கல் இருக்கிறது? தமிழன் என்று சொல்லி, தமிழருடைய அடையாளம் வேட்டி சட்டை என்று சொல்லி இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய கோமணத்தை உருவிய பிரதமரும் தமிழன் தான். ஒட்டுமொத்த ஈழத்தில் மக்களை கொண்டு குவிக்க துரோக அரசியல் செய்த கருணாவும் தமிழன் தான். ஆனால் இதெல்லாம் கருத்துரையை விதிவிலக்குகள். ஐயா பெரியார் பிறந்தது வேண்டுமானால் கன்னடமாக இருக்கலாம், தாய்மொழி கன்னடமாக இருக்கலாம். ஆனால் அதுவும் எங்களுக்கு விதிவிலக்கு. விதிவிலக்கு என்பதற்காக ஒன்று என்பதற்காகவே ஒட்டுமொத்த இனத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தலைவிதியும் எங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் வந்த வரலாறு அப்படி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய நண்பர்களே, பல நாள் தவம் கிடந்து ஒரு தாய் பெற்றெடுத்தால் முதல் முதலில் அந்த பிள்ளை என்ன கேட்கும் என்றுதான் அந்த தாய்க்கு ஆசையாக இருக்கும். அம்மா என்று சொல்லுமா, இல்லை அப்பா என்று சொல்லுமா, இல்லை குறைந்தபட்சம் ஆத்தா என்றாவது சொல்லுமா? ஆனால் நாங்கள் அமைப்பு ஆரம்பித்த போது யாரெல்லாம் பாராட்டுவார்கள் என்று நினைத்திருந்தோமோ அவர்கள் அந்த பிள்ளை கேட்பது போல் அப்பா அம்மா முதலில் அப்பா எப்போது சாவார் என்று கேட்போம் சொல்வார்கள். அதே போல்தான் இங்க இருக்கிற திராவிட இயக்கங்களும் இங்க இருக்கிற பார்ப்பன இயக்கங்களும் எங்களை பார்த்து கேள்விவிட்டது. எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு திராவிடர் எங்கள் பின்னால் வர வேண்டாம், ஒரு இந்தியர் எங்கள் பின்னால் வர வேண்டாம், போலி கம்யூனிசம் பேசுகிற எவரும் எங்கள் பின்னால் வர வேண்டாம். நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் பாசிட்டிவ் தான், ஆனால் தொடர்ந்து பயணிப்போம். அன்பிற்கு நண்பர்களே, இந்த கூட்டம் அடிக்கடி பொதுவுடைமை தோழர்கள் மொழிச்சங்கள் நிறைந்த கூட்டம். அந்த தோழர்கள் இப்போது சந்தேகம் இருக்கிறது, பார்ப்பன தனியார் எதிர்ப்பு உங்களுக்கு இருக்குமா என்று. நான் போகிற இடமெல்லாம் இந்த விளக்கத்தை சொல்வதுண்டு. பார்ப்பன எதிர்ப்பு என்பது எங்கள் ரத்தத்தோடு ஊறிய எதிர்ப்பு. அதற்கு திராவிடம் தான் எதிர் என்று சொல்ல தேவையில்லை. திராவிடத்தை வைத்துதான் பார்ப்பன எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் தமிழகம் பார்ப்பன எதிர்க்கிறோம். இதற்கு ஒரு சின்ன விளக்கத்தை மட்டும் தந்தை பெரியார் சொன்ன விளக்கத்தை சொல்லி உங்களிடம் விடைபெற்று விரும்புகிறேன். ஏன் 1000 ஆண்டுகள் கடந்து பின்னாலும் இந்த பார்ப்பனை எதிர்க்க வேண்டும்? அன்பிற்கினிய நண்பர்களே, இன்று 2010 ஏன் பார்ப்பன எதிர்ப்பை இன்று தூக்கி பிடிக்க வேண்டும் என்கிற சூழல் உங்களுக்கு இருந்திருக்கும். இன்றைக்கும் ராஜபக்சே மதுவிலே சிவப்பு கம்பளம் விரித்து எழுதுகிற ஒரே பத்திரிகை இந்துதான் மட்டும்தான். அந்த பார்ப்பன எதிரிதான் இன்றும். இதற்கு பல வரலாறுகளை சொல்ல முடியும். ஆனால் நேரம் போதவில்லையால் ஏன் பார்ப்பன எதிர்ப்பை சொல்கிறோம் என்கிற சின்ன விளக்கத்தை மட்டும் சொல்லிக் கொடுக்கிறேன். தந்தை பெரியார் அந்த வாழ்நாள் முழுக்க பார்ப்பனை எதிர்த்தார். ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போது கீழே இருந்த நபர்கள், இந்தியாவில் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 98% பார்ப்பனர்கள், 98% பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள்கள், 2% மக்கள் தானே பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள். ஏன் அந்த 2% மக்களை மட்டும் தொடர்ந்து எதிர்க்கிறீர்கள் என்ற கேள்வியை கீழே இருந்த நபர் கேட்டார். உடனே ஐயா அந்த பெரியவரை பார்த்து கேட்டார், ஐயா உங்களுக்கு சந்தைக்கு போகிற பழக்கம் இருக்கா என்று. அவரும் நான் சந்தைக்கு போகிற பழக்கம் இருக்கும் என்று பதில் சொன்னார். சந்தைக்கு போனால் காசு கொண்டு போகிற பழக்கம் இருக்கா என்று அவர் கேட்டார். எங்களுக்கும் காசு கொண்டு போகிற பழக்கம் இருக்கும் என்று அவர் பதில் சொன்னார். காசு கொண்டு போனால் அந்த காசை எப்படி கொண்டு போவீர்கள் என்று கேட்டார். சுருக்கு பையை வைத்துக் கொண்டு போவேன் என்று பதில் சொன்னார். சுருக்கு பையை எங்கே வைப்பீர்கள் என்று கேட்டார். சுருக்கு பையை நான் இடுப்பில் வைப்பேன் என்று சொன்னார். ஏன் அதை கையில் வைத்துக் கொண்டு போகக்கூடாது என்று கேள்வி கேட்டார். இல்லை இல்லை, சந்தையில் திருடர்கள் பயம், திருடர்கள் அதிகமாக இருப்பார்கள், அதனால் இடுப்பில் வைத்திருக்கிறேன் என்று பெரியார் பதில் சொல்வார். ஏன் சந்தையில் இருப்ப எல்லாருமா திருடர்கள் என்று அவர் கேள்வி கேட்டார். இல்லை இல்லை, சந்தையில் ஒரு சில திருடர்கள் தான் இருப்பார்கள் என்று பதில் சொன்னார். சந்தையில் திருடர்கள் மேல் இருக்கிற பயம்தான் பார்ப்பனியருக்கு இந்த சமூகத்தில் பார்ப்பனியர் மீது இருக்கிறது என்று பெரியார் சொன்னார். அந்த பயத்தோடு வெறுமன பார்ப்பன எதிர்ப்போடு நாங்கள் இருக்க போவதில்லை, கூட திராவிட எதிர்ப்பை வைக்க விரும்புகிறோம். இனிமேல் எந்த திராவிடர் என்ற முகமூடியில் யார் வந்தாலும் எதிர்ப்போம், பார்ப்பனர் என்ற முகமூடியில் யார் வந்தாலும் எதிர்ப்போம், நாம் தமிழராய் ஒன்று சேர்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி வருகிறேன். நன்றி.